ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to seventy M M channel. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு gossip என்னன்னு பார்த்தீங்கன்னா, தவறான சவகாசத்தால் மார்க்கெட்டை இழந்த ஸ்ரீதிவ்யா நடிகை. ஸோ தவறான சவகாசம் அப்படின்னா குடிப்பழக்கம் மட்டும் கிடையாது. கிளப்புக்கு போயிட்டு கிளப்புக்கு யார் பார்ட்டி கொடுக்குறாங்களோ, ஸோ யார் கம்பெனி கொடுக்குறாங்களோ அவங்களோட இவங்களும் வந்து கம்பெனி கொடுத்துட்டு தவறான சேர்க்கை, தவறான விஷயங்கள், தவறான குத்துக்கள் எல்லாமே நடந்துட்டு இருக்கு. ஸோ இதனாலேயே வந்து இவருடைய பேர் சினிமா இண்டஸ்ட்ரியில் ரொம்ப ரொம்ப டேமேஜ் ஆகிட்டு இப்போ வந்து பட வாய்ப்பு இல்லாமல் வீட்டில் சும்மா இருக்காரு. ஸோ என்ன விஷயம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஸோ தமிழ் சினிமாவில் எல்லா நடிகைகளும் வந்து முதல் படத்துலேயே வந்து பெரிதாக மார்க்கெட்டை வந்து வாங்குறது கிடையாது. ஸோ மக்கள் மத்தியில் பிரபலம் ஆகிறதுக்கு வந்து நிறைய படங்கள் வந்து அவங்க நடிக்க வேண்டியிருக்கும். இப்போல்லாம் வந்து சின்ன சின்ன ரோல்லேருந்து நடித்ததுக்கப்புறம் வந்து பெரிய ரோல் பிடிக்கிறதுக்கு ஒரு பத்து பதினஞ்சு படம் தேவைப்படுது. ஸோ ஆனால் ஒரு சில நடிகைகள் மட்டும் வந்து அதிர்ஷ்டம் இருக்கும், முதல் திரைப்படமே வந்து கை கொடுத்துரும். ஸோ அப்படிதான் முதல் படத்திலே பட்டி தொட்டி எங்கும் ரொம்பவே ஃபேமஸான நடிகை ஸ்ரீதிவ்யா ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வெளிவந்த வருத்தப்படாத வாலிபர் சங்கம் படத்தின் மூலமாக தமிழ் சினிமாவுக்கு ஹீரோயினா அறிமுகமாகிறாரு நம்ம நடிகை. ஸோ பார்க்கறதுக்கு ரொம்பவே அழகாக இருப்பார். ஸோ கவர்ச்சியே காட்டாத ஒரு குடும்ப குத்து விளக்கா வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு நடிகை வந்து ஸ்ரீதிவ்யாவை எல்லாருமே பார்த்தாங்க. ஸோ அதற்கு முன்னாடி தெலுங்குல நிறைய படங்கள் வந்து குழந்தை நட்சத்திரமா நடிச்சு அதில் நடிச்சிருந்தாலும் வந்து தமிழில் முதல் முதலாக அவர் நடித்த படம் வருத்தப்படாத வாலிபர் சங்கம் தான். ஸோ தமிழில் இந்த அளவுக்கு வந்து ரொம்ப சூப்பரான ஒரு நடிகையாக இருக்காரு அப்படின்னு சொல்லி எல்லாராலும் பார்க்கப்பட்ட இவருடைய அந்த பிக்சர்ஸ் வாய்ப்பு வாய்ப்புகள் வாங்குறதுக்கு தயாரிப்பாளர்களுக்காக ஸ்பெசிஃபிக்காக அனுப்பக்கூடிய அந்த பிக்சர்ஸ் எல்லாம் வந்து லீக் ஆயிடுச்சு. ஸோ இந்த நடிகையை பற்றி எல்லாருமே திரும்ப திரும்ப பார்த்து இந்த நடிகையோடைய அந்த தொப்புள் தெரியாதா, இடுப்பு தெரியாதா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வந்து ஏங்கிட்டு இருந்த அந்த சுச்சுவேஷனில் தயாரிப்பாளர்களுக்கு அப்படின்னு சொல்லி அனுப்பின அந்த பிக்சர்ஸ் எல்லாமே லீக் ஆகி அதில் வந்து அந்த ஒரு உள்ளாடையோட ஒரு பேண்ட்டோட ஒரு பாலை கையில் வச்சுட்டு என்னை பார், என்னுடைய முன்னழகை பார், என்னுடைய தொப்புளை பாருன்னு சொல்லிட்டு அந்த ஃபோட்டோஸ் எல்லாம் லீக் ஆகி இன்னும் வைரல் கண்டென்ட்டாக மாறிடுச்சு. இவருக்கு வந்து இன்னும் ஃபேமஸ் அதிகமாயிட்டாரு. ஸோ இப்படி நம்ம சீன் ஸ்க்ரீனில் பார்க்கக்கூடிய குடும்ப குத்து விளக்கு நடிகையுடைய இன்னொரு லீக்கான பிக்சர்ஸ் கிடைச்சா எப்படி இருக்கும், அது இன்னும் ஒரு போதையான ஒரு விஷயம் இல்லையா? அதை வந்து லீக் ஆனதுக்கப்புறம் ஸ்ரீதேவியோட மார்க்கெட் வந்து பிச்சுக்கிட்டு போயிடுச்சு. ஸோ டாப் லெவலில் போயிடுச்சு. அதனால அடுத்தடுத்த படங்கள் வந்து நிறைய படங்கள் நடிச்சார் தமிழ் சார். ஸோ பொதுவாகவே வந்து தொடர்ந்து வெற்றி படங்களை நடிக்கக்கூடிய நடிகைகள் வாய்ப்புகள் அப்படின்றது வந்துட்டே தான் இருக்கும். ஆனால் ஸ்ரீதிவ்யா விஷயத்தில் அப்படியே வந்து ஏறுமாறா இருக்கு. ஸோ பென்சில், மருது, ஈட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஹிட்டான படங்கள், டீசெண்டான ஹிட்டான படங்களை நடிச்சும் ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டுக்கு அப்புறம் ஸ்ரீதிவ்யா எங்கே இருக்காரு அப்படின்றதே தெரியாத அளவுக்கு வாய்ப்புகள் குறைஞ்சிருச்சு. ஸோ அதற்கு காரணம் வந்து தமிழ் சினிமாவில் அவர் அதிகமாக நடிக்கவே இல்லை. அதுக்கப்புறம் இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்பட்டால் தவறான சகவாசம் அப்படின்னு சொல்லி பார்க்கப்படுது. ஸோ தவறான நட்பின் மூலமா மது அருந்தும் பழக்கம் அவருக்கு வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ மது அருந்தது மட்டும் இல்லாமல் அவர் வந்து வீட்டில் மது அருந்தி நாளடைவில் அது வந்து அடிமையாயிட்டார். அது அடிமையாயிட்டு யார் கூட வந்து என்ஜாய் பண்ணுறோம் அப்படின்றது தெரியாத அளவுக்கு பல பேர் வந்து பயங்கரமாக போட்டு குத்திட்டு இருக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் கிளப்புகள் போகும்போது கிளப்புகளுக்கு தனக்கு ஜோடியாக யார் கூட போகிறோமோ அவங்க கூடயே வந்து என்ஜாய் பண்ணுறது, நைட் பார்ட்டி ஸ்டே பண்ணிட்டு மது போதையில் பயங்கரமாக வந்து ஆடை என்ன எந்த ஆடை போட்டிருக்கோம் அப்படின்னு தெரியாத அளவுக்கு ஆடைகள்லாம் விலகி காலையில் எழுந்திரிச்சு பார்க்கும்போது தான் யார் பண்ணியிருக்கான்றதே தெரியாத அளவுக்கு ரொம்ப போதையில் இருந்திருக்காரு. ஸோ அந்த ஆண் நண்பருடைய அந்த இரவு படுக்கை பழக்கம், அப்புறம் வந்து மது பழக்கம் சொல்லி இந்த ரெண்டு உறவுகளும் இவருக்கு வந்து தலைவலியாக வந்து மாறி இருக்கு. ஸோ அந்த அடிமைத்தனத்திலேருந்து இப்போ வந்து வெளியே வந்திருக்காரு கொஞ்சம் கொஞ்சமாக. என்ன இருந்தாலும் தயாரிப்பாளர் எதுக்குப்பா ரிஸ்க், இந்த நடிகை எல்லாம் எதுக்கு போடணும், வேற எவ்வளோ நடிகைகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்கன்னாவே அந்த நடிகையுடைய அந்த கரியர் முடிஞ்சு அப்படின்னு தான் அர்த்தம். அந்த வகையில தான் ஸ்ரீதிவ்யா இப்போ அந்த ஆண் நண்பர்களோட பல பேர் கூட போய் என்ஜாய் பண்ண விஷயங்கள்லாம் லீக் ஆனதுக்கப்புறம் குடி போதையிலிருந்து வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொன்னாலுமே இதுக்கப்புறம் யாருமே அவரை நம்ப மாட்டாங்க அப்படின்றதான் வந்து சினிமாவோட யதார்த்தமான ஒரு விஷயம். ஸோ அதனாலேயே இவருக்கு குடிப்பழக்கத்திலேருந்து வெளியே வந்து திரும்பவும் அந்த அழகு பொலிவான முகத்தை வெளியே கொண்டு வந்தும் அவருக்கு வாய்ப்புகள் கிடைக்காததுக்கான காரணம் இதுதான். ஸோ ஸ்ரீதிவ்யா பற்றி உங்களுடைய கமெண்ட்ஸ்ன்றதை கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க.